ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரு ராஜி பேசுகிறேன். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிருந்து இது வரைக்கும் 28 பாகம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு 29ஆம் பாகம். ஆசிரமத்தில் அவந்திகாவை அழைச்சிக்கிட்டு வரத்துக்காக போன அர்ஜுன் அவந்திகாவை அவள் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே மெய் மறந்து அவளையே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தான். வார்டன் கேட்டதுக்கும், இல்லை வேண்டாம், இன்னைக்கு தான் அவள் சந்தோஷமாக இருக்கிறதே நான் பார்த்துட்ருக்கேன், நீங்கள் போய் ஏதாவது சொல்லி அவளோட சந்தோஷத்தை கெடுத்துடாதீங்க, நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு அர்ஜுனன் சொல்லிட்டு அங்கேயே அமைதியாக நின்று அவந்திகாவையே பார்த்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு அவந்திகா உள்ளே வந்தான். அவங்க எல்லாரையும் கட்டிலில் உட்கார வைத்தும் படுக்க வைத்தும் அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்துட்டு திரும்பி அவந்திகா தன் முன்னே அர்ஜுன் நிற்பதை அப்போது தான் கவனித்தாள். நீங்களா? நீங்கள் எப்போ வந்தீங்க என்று சந்தோஷமாக அவனை பார்த்ததும் கேட்டாள். நான் வந்து ரொம்ப நேரமாச்சு, ஆனால் இப்போ தான் உன் கண்ணுக்கு தெரிகிறேன், அதுவும் உன் எதிரில் வந்து நின்னதுக்கப்புறம். இல்லைன்னா நீ என்னை பார்த்து கூட இருக்க மாட்டே. நீ சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கிறத பார்க்கும்போதே எனக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இப்போவும் நீ என்கிட்ட சிரித்த மாதிரி பேசுறது என் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு உனக்கு தெரியுமா அவந்திகா என்று கேட்டான் அர்ஜுன். நீங்கள் திடீர்னு இங்கே வருவீங்கன்னு நானும் எதிர்பார்க்கல. எனக்கு எப்படி தெரியும் நீங்கள் வருவீங்கன்னு? ஆமாம், உண்மையிலே நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். சரி, நீங்கள் என்ன விஷயமா வந்தீங்க சொல்லுங்கள். ஆமாம், இல்லை பாவம், நேற்றே என்னை எங்கேயோ ஆசையாக வெளியே அழைச்சிட்டு போகணும்னு நினச்சிங்க. ஆனால் அதுக்குள்ளே என்னால் ஒரு சின்ன பிரச்சனையால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. சாரி, நான் உண்மையிலே அதுக்காக ரொம்ப வருத்தப்படுறேன் என்று அவந்திகா சொன்னாள். ஏய், சும்மா அடிக்கடி நடிக்காத, நீ வேணுமினே தான் பிளான் போட்டு மயக்கம் வர மாதிரி நடிச்சு இருக்க. அப்போ தான் என் கூட தனியாக வெளியே போகிறத தடுத்து நிறுத்த முடியும்னு நீ ஒரு பிளானோட தான் இருந்திருக்க. நீ என் வண்டியோட 2 டயரையுமே பஞ்சர் ஆக்கினவ தானே, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்று கூறி சிரித்தான் அர்ஜுன். அவந்திகாவும் சிரித்து கொண்டே, நிச்சயமாக அப்படியெல்லாம் எந்த ஒரு ஐடியாவும் எனக்கு இல்லை. அந்த மல்லிகை பூவோட வாசனையால் தான் எனக்கு தலை சுற்றி மயக்கமே வந்தது என்று கூறினாள். அப்படியா? அப்போ சரி, இப்போவும் நான் உனக்கு மல்லிகைப்பூ வாங்கி வந்து இருக்கேன், உனக்கு எப்படி மயக்கம் வருதுன்னு நான் பார்க்குறேன் என்று கூறினான் அர்ஜுன்.
ஐயோ, அந்த மாதிரியெல்லாம் மறுபடியும் ரிஸ்க் எடுக்காதீங்க. எனக்கு அந்த மல்லிகைப்பூ வாசனையே பிடிக்கல, எனக்கு வேண்டாம் என்று சொன்ன அவந்திகாவை திரும்பு என்று கூறி அவளின் தலையில் வலுக்கட்டாயமாக அவன் வாங்கி வந்த மல்லிகைப்பூவை வைத்தான் அர்ஜுன். வேண்டாம், நான் நிஜமாக தான் சொல்கிறேன், எனக்கு இந்த வாசனை பிடிக்கலை என்று கூறி அவந்திகா மறுபடியும் அவள் தலையில் இருந்த பூவை எடுக்கச் சென்றாள். எடுத்து வீசி எறிய முயற்சி செய்தாள். அர்ஜுன் உடனே அவளின் கையை பிடித்து, அது எப்படி உனக்கு பிடிக்காம போகுதுன்னு நான் பார்க்குறேன். இங்கே பார் அவந்திகா, நேத்தே நீ பூவை எடுத்து வீசி எறிஞ்சதுக்கு என்னோட மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டது தெரியுமா? நான் அதனால் எவ்வளோ வருத்தமாக இருக்கிறேன்னு சொன்னால் உனக்கு புரியாது. இந்த தடவை என்ன ஆனாலும் சரி, நீ மயக்கம் போட்டு விழுந்தாலும் சரி, உனக்கு சுத்தமாக அந்த பூவோட வாசனை பிடிக்கலைன்னாலும் சரி, உன் தலையிலிருந்து பூவை எடுக்காத, எனக்கு கண்டிப்பாக கோபம் வரும் சொல்லிட்டேன் என்று மறுபடியும் கூறினான் அர்ஜுன். அதன் பிறகு அவந்திகாவும் அவனுடைய வார்த்தைகளை கேட்டு மிகவும் அமைதியானாள். சரி, உன்னோட டியூட்டி முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். உன் வார்டன் கிட்ட நான் சொல்லிட்டேன், வா நம்ம வெளியே போகலாம் என்று அவந்திகாவை அழைத்தான் அர்ஜுன். என்ன விளையாடுறீங்களா? நேற்று தான் பர்மிஷன் போட்டேன், இன்னைக்கு என்னால் எங்கேயும் வெளியிலலாம் வர முடியாது, அப்புறம் வார்டன் என்ன திட்டுவாங்க, நான் எங்கேயும் வரலப்பா, வேணுமுன்னா இன்னொரு நாள் வேணால் நம்ம ரெண்டு பேரும் உங்கள் ஆசைப்படியே எங்கேயாவது வெளியில் போகலாம் என்று அவனை சமாதானப்படுத்த முயன்றாள் அவந்திகா. ஹலோ, உன்னை யார் பர்மிஷன் போட சொன்னா? இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும், முக்கியமாக உன் வார்டனு, உன் ஃப்ரெண்ட்ஸு எல்லார்கிட்டேயும் பெருசாக ஒரு குட் பை சொல்லிவிட்டு என் கூட நீ கிளம்பி வா, நான் இங்கேயே உனக்காக வெயிட் பண்ணுறேன் என்று சொன்னான் அர்ஜுன். என்ன, ஏன் இப்படியெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க? எனக்கு எதுவுமே புரியலையே என்று அவந்திகா சொல்லி கொண்டிருக்கும் போதே அதற்குள் வார்டனும் மலரும் ஒரு சில வயதானவர்களும் வந்து அவந்திகாவுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை சொன்னார்கள். உன்னுடைய நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கணும், எங்களோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும் அவந்திகா என்று ஆள் ஆளுக்கு பேச அவந்திகாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை.
என்ன இவர்கள் பேசுகிறார்கள் என்று புரியாமல் அர்ஜுனனை திரும்பி பார்த்தாள். அவர்கள் அனைவரும் அர்ஜுனனிடம், தம்பி நிச்சயதார்த்தம் தானே பண்ண போற, கல்யாணம் முடிகிற வரைக்குமாவது அவந்திகாவை இங்கே அனுப்பி வைப்பா, அவள் தினமும் வந்தாதான் எங்கள் எல்லாருக்குமே சந்தோஷம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் எதிர்பார்க்க மாட்டோம். அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணுறோம் என்று சொன்னார்கள். சாரி சாரி, தயவு செஞ்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. அவ நாளையிலேருந்து இங்கே வரமாட்டான், நான் அனுப்பவும் மாட்டேன். நீங்கள் எல்லாருமா சேர்ந்து எங்களோட கல்யாணத்துக்கு வர முடியலன்னாலும் பரவாயில்ல, நானே அவளை இங்கே அழைச்சிக்கிட்டு வந்து உங்கள் எல்லார்கிட்டேயும் நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்குகிறோம். இப்போ அவளை நீங்கள் சந்தோஷமாக என் கூட அனுப்பி வைங்க என்றான் அர்ஜுன். இதையெல்லாம் அந்த சமயத்தில் கேட்டுக்கொண்டிருந்த அவந்திகாவால் எதுவும் பதில் பேச முடியவில்லை. மாற்றி மாற்றி அனைவரிடம் வருகிறேன் என்று விடை பெற்றாள். வார்டனிடம் அழுது கொண்டே, நான் அடிக்கடி இங்கு வருவேன், எனக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்றாள். தாராளமாக எப்போ வேணும்னாலும் அவந்திகா நீ இங்கே வரலாம், உனக்காக இந்த ஆசிரமம் என்றும் காத்து கொண்டிருக்கும் என்று வார்டனும் கூறினாள். மாலாவும் அவந்திகாவை கட்டி பிடித்தாள். அவந்திகா மாலாவை கட்டி கொண்டு அழுதாள். உடனே மாலா, என்னடி திடீர்னு என்கிட்ட கூட சொல்லவே இல்லை நீ என்று கேட்டாள். நீ வேற மாலா, எனக்கே இப்போதான் தெரியும், இவர் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை. என்னை வெளியே அழைச்சிட்டு போகிறதுக்காக என்ன drama பண்ணுறாரான்னு தெரியல, எனக்கு ஒன்றுமே புரியல. வீட்டுக்கு போய் அப்பா அம்மா சொல்கிற வரைக்கும் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை என்றாள் அவந்திகா. பிறகு இருவருமாக வண்டியில் வீடு வரை வந்து சேர்ந்தார்கள். அர்ஜுன், வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிற? அப்படியே கிளம்பி நம்ம கடைக்கு போகணும், எங்கேயாவது போயிட்டு கூட வரலாம். சொன்னால் கேட்க மாட்டேன்ற, வீட்டுக்கு தான் போகணுன்னு பிடிவாதம் பிடிக்கிற. இப்போ வீட்டுக்கு போய் நீ என்ன தான் பண்ண போறியோ என்று அவளின் வீட்டு வாசலிலே கையை பிடித்து ஈர்த்தான் அர்ஜுன். சட்டென்று பதறியபடி அவந்திகா, என்ன பண்ணுறீங்க? என் கையை விடுங்க, யாராவது பார்த்தா தப்பாக நினைக்க போகிறாங்க என்று அர்ஜுனின் கையை வலுக்கட்டாயமாக விலக்க பார்த்தாள்.
ஏன் பார்த்தா என்ன? இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு. சரி, நீ தான் என் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டியே, உன் அப்பா அம்மா கிட்ட போய் பேசிட்டு வெளியில் வா, நான் இங்கேயே உனக்காக வண்டிக்கிட்ட வெயிட் பண்ணுறேன் என்று சொன்னான் அர்ஜுன். ஏன், எதுக்கு எனக்காக எதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க? நீங்கள் கிளம்புங்க, நான் போய் எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசுகிறேன் என்று சொன்னாள். ஏ அவந்திகா, நாளைக்கு காலையில் நமக்கு நிச்சயம் பண்ணுறாங்க, அதுக்கு தேவையான புடவை நகையெல்லாம் எடுக்க வேண்டாமா? அதுக்கு தான் என்னுடைய வீட்டில் இருக்கிறவங்க புடவை கடையில் வெயிட் பண்ணுறாங்க. நீ வந்தன்னா உனக்கு பிடித்தமான புடவைகளும் நகைகளும் நீயே எடுக்கலாம். அதுக்காக தான் நான் உன்னை அழைச்சிட்டு போக இங்கேயே வெயிட் பண்ணுறேன்னு சொல்கிறேன். நீ உன் அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு உடனே கிளம்பி வா, சீக்கிரம் போ, மணி ஆகுது, இப்போவே டைம் ஆயிடுச்சு என்று பேசினான் அர்ஜுன். அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். என்ன நீங்கள் திடீர்னு எங்கள் அப்பா அம்மா எப்படி சம்மதம் சொன்னாங்க? எனக்கு இதில் நம்பிக்கையே இல்லை. உங்கள் வார்த்தையில் நம்பிக்கை இல்லாமல் இல்லை. என்னுடைய அப்பா அம்மா நிச்சயமாக இந்த நிச்சயதார்த்தத்துக்கு சம்மதம், அதுவும் நாளைக்கே. என்னால் நம்பவே முடியல. நான் வரமாட்டேன் உங்கள் கூட எங்கேயும். எங்கள் வீட்டுக்கு போய் எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசுகிற வரைக்கும் எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க, தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்க என்று கையெடுத்து கும்பிட்டாள் அவந்திகா. நான் சொன்னால் நீ கேட்க மாட்டே. சரி, உன் வீட்டில் போய் உன் அப்பா அம்மாவை பார்த்து நீ பேசு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு அப்புறம் வந்து நீ எனக்கு பதில் சொல்லு. அது வரைக்கும் நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன். சரி, நீ உள்ளே போ என்று அவளின் கைகளை பிடித்து அவளை உள்ளே அனுப்பி வைத்தான் அர்ஜுன். அவந்திகாவும் வேகமாக வீட்டிற்குள் உள்ளே சென்றாள். அப்பா அப்பா என்று அழைத்து கொண்டே அப்பாவின் எதிரில் போய் நின்றாள். அர்ஜுனனும் அவள் பேசிட்டு வர்ற வரைக்கும் நம்ம காத்து கொண்டிருக்கலாம் என்று வண்டியின் அருகிலே நின்று கொண்டு இருந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் இந்த 29ஆம் பாகம் முடிவடைந்தது. மீண்டும் உங்களை அடுத்த பாகத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுருராஜ். இது சுருராஜின் கதை சொல்லும் நேரம். பாய்.